அண்ணல் நபி நாயகமே வர வேண்டும். அண்ணல் நபி நாயகமே வர வேண்டும். உங்கள் அன்பு முகம் நான் காண அல்லமினே அருள் வேண்டும். அண்ணல் நபி நாயகமே வர வேண்டும்.
துவா செய்யணும்? இந்த பத்து நாள் என்ன துவா கேட்கணும்? அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ் யா அல்லாஹ், கிருபையாளனே கருணையாளனே மகா கிருபையாளனே, மன்னித்து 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 பழகியவனே, மன்னிப்பை மட்டும் விரும்பியவனே, மன்னிப்பை தவிர வேற எதுவும் தெரியாதவனே, உன்னிடத்திலே மன்னிப்பை கேட்கிறேன், உன்னிடத்திலே மன்னிப்பை கேட்கிறேன். என்னை மன்னித்து விடு, என் பெற்றோர்களை மன்னித்து விடு, என் ஆசிரியர்களை மன்னித்து விடு, என் கண்களால் பார்க்கக்கூடிய முஸ்லிம்களை மோமீன்களை மன்னித்து விடு. மன்னிப்பை தவிர வேற எதுவுமே கேட்கக்கூடாத நாளுங்க இது, வேற எதுவுமே கேட்கக்கூடாத நாள். இந்த நாட்களிலே அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேளுங்கள், பிறரை மன்னியுங்கள். அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டுமா? பிறரை நீங்கள் மன்னித்து பழகுங்கள். மனைவியை மன்னியுங்கள், மனைவியினுடைய தவறுகளை கண்டுக்காதீங்க, பிள்ளைகளை மன்னியுங்கள். இந்த பத்து நாளுக்கு பிறகு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கலாம், விடுங்க. இந்த பத்து நாளுக்கு பிறகு எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். இந்த பத்து நாளிலே அல்லாஹுவிற்காக நீங்கள் எல்லோரையும் மன்னியுங்கள், எல்லோரும் மீதும் நேசமாக இருங்கள். ஏன் தெரியுமா? நபிகள் நாயகம் ஹதீஸ்ல சொன்னாங்க, யாராவது பிணக்குகளிலே இருந்தால் அவரின் மீது அல்லாஹின் மன்னிப்பு கிடைக்காது. சொர்க்கத்தினுடைய கதவுகள் வரைக்கும் வந்த மனிதரின் மீது யாராவது ஒரு மனிதர் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாருன்னா, இங்க வா, வெளியே போய் கொஞ்சம் நில்லு, சொர்க்கத்துக்குலாம் அப்புறம் போய்க்கலாம்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா? யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா அந்த மாதிரியான நாட்கள் இது. இந்த பத்து நாட்கள்ல யாரும் யாரும் மீதும் அதிருப்தியிலே இருந்தால் அல்லாஹ்வுடைய அருள் கிடைப்பதிலே, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைப்பதிலே உங்களுக்கு அதிருப்தியாகிவிடும், தாமதமாகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே மன்னிப்பை நமக்கு வாரி வழங்கக்கூடிய நாட்கள் இந்த பத்து நாள். மன்னிப்பை வாரி வழங்கக்கூடிய நாட்கள். யாரும் மன்னித்தாலும் மன்னிக்கவில்லை என்று சொன்னாலும் அல்லாஹுடைய மன்னிப்பு கிடைக்கக்கூடிய நாட்கள். எனவே நான் சொன்னது போன்றே இந்த பத்து நாட்களிலே இரவு நேரங்களிலே வரக்கூடிய பர்லான எந்த தொழுகையும் விடாதீங்க. பர்லான எந்த தொழுகை, பள்ளிவாசலை நிரப்புங்கள், பள்ளிவாசலை நிரப்புங்கள். மகரீப்ல எல்லாம் நிரப்பி தான் இருக்கு, மூணு சஃப்பு வருது, இஷாவுக்கு ஒரு சஃப்பு தான் வருது, அதுவும் போக போக தெரிஞ்சிருங்கிறாங்க. அதனால இந்த பத்து நாள்ல கொஞ்சம் கூட்டத்தை கூட்டுங்கள், அல்லாஹுவிற்காக நெருங்கி வாருங்கள், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நிச்சயம் மன்னிப்பான், உங்களுக்கு அருளை தருவான். எண்பத்தி மூணு ஆண்டுகால பாக்கியம் கிடைக்கின்றது என்று சொன்னால் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டால் ஒரு நிமிடத்திலே உங்கள் வாழ்வையே மாற்றி விடுவான். அல்லாஹ் ஏற்றுக்கொண்டால் ஒரே ஒரு நிமிடம் போதும், உங்கள் வாழ்வையே அல்லாஹு தஆலா மாற்றி விடுவார். எனவே அத்தகைய நாட்கள், திருநாட்கள் உங்களை தேடி வந்திருக்கிறது. இந்த ஆண்டை நீங்கள் விட்டுவிட்டால் இன்னும் ஒரு முன்னூத்தி அறுபது நாள் நீங்கள் காத்திருக்க வேண்டும். ஒரு முன்னூறு நாட்கள் நீங்கள் இதற்காக மீண்டும் காத்திருக்க வேண்டும். எனவே அந்த முன்னூறு நாட்களில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். வந்திருக்கக்கூடிய இந்த நாளை, இந்த இரவு நாட்களை, இந்த பத்து நாட்களை, ரமலானுடைய கடைசி பத்துகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் எல்லோரையும் அல்லாஹு தாலா இன்னக்க அஃபுவன் என்று சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய மன்னிப்பின் பக்கம் நமக்கு அல்லாஹு தாலா தந்தை அருள்பாலிப்பானாக. லைலத்துல் கத்ர் இரவை தவறவிட்டுக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ர் இரவை சொல்லாம விட்டுட்டா. ஏன் சொல்லாம விட்டா? அதுல ஒரு நன்மை கூட இருக்கலாம். உங்களை நல்லறத்தின் பக்கம் பத்து நாளும் அழைப்பதற்காக கூட இருக்கலாம். ஒரு நாள் அல்லாஹ் சொல்லியிருந்தா என்ன இருக்கும்? ரமலான் முப்பது நாளும் தராவிக்கு நடந்தே இருக்காது. முப்பது நாளும் தராவிக்கு நடந்தே இருக்காது. லைலத்துல் கத்ர் இரவுக்கு மட்டும் போப்பா, முடிஞ்சிச்சு எண்பத்தி மூணு வருஷம், இனிமேல் அடுத்த வருஷம் போக வேண்டாம், எந்த வருஷம் போக வேண்டாம், ஆயுள்ல ஒரு நாள் மட்டும் போதும், எண்பத்தி மூணு வருஷம் முடிஞ்சாச்சு சொல்லியிருந்தா ஆயிருக்குமா இல்லையா? பேசியிருப்பாங்களா இல்லையா? அதை சொல்லாமல் மறைத்ததின் நோக்கம் இதுதான். எல்லா நாளும் அவன் என்னை நினைக்கட்டுமே. சில பேர் இந்த கூலி கொடுக்கறதுக்கோ இல்ல எதாவது செய்யறதுக்கோ கொஞ்சம் வச்சுட்டு கொடுப்பாங்க, அப்பதான் அடுத்த நாள் அவன் என்ன செய்வா வருவாங்கிறதுக்கு. அது மாதிரி அல்லாஹ் விட்டு வைத்திருக்கிறார். இதை மட்டும் சொல்லி இருந்தால் அன்னைக்கு மட்டும் தொழுதுட்டு எல்லாருமே பள்ளிவாசல் பக்கம் வராமல் இருந்திருப்பார்கள். அல்லாஹ் செய்ததிலே ஒரு நல்லறம் கூட இருக்கலாம். அது சண்டை வந்து விட்டது, பிரச்சனை நடந்தது, நபிகள் நாயகத்திற்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே மறந்து விட்டார்கள். இதெல்லாம் காரணம். இதெல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்திய காரணம். அல்லாஹ் ஏன் ஏற்படுத்தினான்? நீங்கள் எல்லா நாளும் அல்லாஹின் பக்கம் வர வேண்டும் என்பதற்காக, நீங்கள் எல்லா நாளும் இறைவனின் பக்கம் நெருங்கி வர வேண்டும் என்பதற்காக. எனவே லைலத்துல் கத்ர் இரவு என்பது இந்த பத்து நாட்கள் இன்னையிலிருந்து ஆரம்பிக்குது. இன்னையில இருந்து ஒரு பத்து நாள். இந்த பத்து நாளுக்கு அப்புறம் நமக்கு நோன்பு கஞ்சி கிடைக்காது. பத்து நாளுக்கு அப்புறம் இஃப்தார் வடைகள் இருக்காது. வடைக்கடைகள் வடை கடைகள் எல்லாம் க்ளோஸ் பண்ணப்படும், எடுக்கப்படும், எல்லாம் எடுக்கப்படும். வடை கடைகள் மட்டுமல்ல, நோன்பு கஞ்சிகள் மட்டுமல்ல, நன்மையும் சேர்ந்து எடுக்கப்பட்டுவிடும். நன்மைகள் சேர்ந்து எடுக்கப்பட்டு விடும். நாம் நினைக்கிறோம் பத்து நாள் நல்ல முப்பது நாளும் வடை பக்கத்திலே கிடைச்சிச்ச, முப்பது நாளும் நோன்பு கஞ்சி பக்கத்திலே கிடைச்சிச்ச, இப்பெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு நாம நினைக்கிறோம். அல்லாஹ் நன்மையும் சேர்த்து எடுத்து விடுவான். அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு தொழுதாலும் சரிதான், அந்த தொழுத நன்மை மட்டும்தான் கிடைக்கும். எண்பத்தி மூணு வருஷம் நன்மையெல்லாம் கிடைக்காது. அடுத்த வருஷம் இருப்போமா இல்லையா, இங்க இருப்போமா எங்க இருப்போம், அல்லது அல்லாஹு தஆலா பார்க்கின்றோம். நாம் நினைத்து பார்க்காத நமக்கு தேவை என்ற ஆட்கள் எல்லாம், இவர் நம்ம கூடவே இருக்கணும்னு நினைத்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு நம்மோடு இல்லை. நம்மோடு இருக்க வேண்டும், நம் பக்கத்திலே இருக்க வேண்டும், என் கைகளை இவர் பிடித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்த ஆட்கள் எல்லாம் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள்? சொல்ல முடியவில்லை. கணவன் மனைவியை பற்றி சொல்ல முடியவில்லை, மனைவி கணவனை பற்றி சொல்ல முடியவில்லை, பெற்றெடுத்த பெற்றோர்கள் பிள்ளைகளை பற்றி சொல்ல முடியவில்லை. ஃபஜ்ருக்கு தொலை போன ஆளுதா வீட்டுக்கு திரும்பலங்க திருநெல்வேலியில. ஃபஜ்ருக்கு தொலை போன ஆளுதா வீட்டுக்கு திரும்ப வரல திருநெல்வேலியில. நடந்துச்சா இல்லையா? தமிழகமே கொந்தளித்தது, தமிழகமே கொந்தளித்தது. அவர் எவ்வளவு பெரிய இபாதத்தனாலே பள்ளிவாசலுக்கே முத்தவல்லி, பாதுகாப்பில்லை. பள்ளிவாசலுக்கே முத்தவல்லி, பாதுகாப்பில்லை. சொத்துக்கு அதிபதிதான், தஞ்சாவூர் போன்ற மாநகராட்சி, பழைய காலத்து மாநகராட்சி திருநெல்வேலியிலே பல்லாயிரக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதிதான். பஜ்ருக்கு போனாரு, பைக்கில் வந்தாரு, ஆளை காணல. வீட்டுக்காரங்களுக்கே, வீட்டுல உள்ளவங்களுக்கே ரொம்ப நேரம் கழிச்சு தான் தெரிஞ்சிச்சு, அத்தா எங்கேயோ போயிருப்பாங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. அத்தா எங்கேயோ போயிருப்பாங்க, வருவாங்க, ஏதோ பள்ளிவாசல் வேலையா அங்க எங்க இருப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. நியூஸ்ல பார்த்ததுக்கு அப்புறம் தான் திருநெல்வேலியிலே ரோட்டிலே ஜமாத்து தலைவர் டேஸ். பாருங்க என்னாச்சு நிலைமை. இப்போ அடுத்த ஆண்டு இல்லை, இப்போதே இல்லை, அவருக்கு லைலத்துல் கத்ர் கிடைக்கல. அவருக்கு என்ன கிடைக்கல? அவர் எதையோ இழந்து விட்டார். அவர் தேடிய சொத்து கிடைக்கவில்லை, அவர் தேடி வைத்த சொத்து அவருக்கு பலனிக்கவில்லை, ஏதோ கிடைக்கவில்லை என்பதெல்லாம் அப்புறம். இந்த ஆண்டு லைலத்துல் கத்ர் அவருக்கு கிடைக்கலைங்க. என்னவெல்லாமோ சொல்கிறார்கள். இந்த ஆண்டு லைலத்துல் கத்ர் இரவை அவர் மிஸ் பண்ணி விட்டார். போன வருஷம் வரைக்கும் இருந்தார், அவர் நன்மை செய்தாரா இல்லையா என்றெல்லாம் தெரியவில்லை. எனவே நினைத்து பாருங்கள், யார் யாரோடு இருப்பார், நம்மோடு இருப்பார்களா இல்லையா, அதுவெல்லாம் அப்புறம். இவர் அப்படி, இவர் இப்படி, அது அப்படி, இது இப்படி என்பதெல்லாம் அப்புறம். இந்த பத்து நாட்கள் அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. இந்த பத்து நாள்ல அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. எதுவுமே தேவையில்லை, எந்த எண்ணமுமே தேவையில்லை. அதனால்தான் அரபு நாடுகள் போன்ற அரபு கன்றிகள் எல்லாம் இந்த பத்து நாள் யார் மீதும் கோவப்பட மாட்டாங்க. பெரிய பெரிய முதலாளி யார் மீதும் கோவப்பட மாட்டார். விடா போட்டோம், இந்த பத்து நாள் விடு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவ்வளோ கண்டிக்க தெரிந்த அரபிகள் கூட இந்த பத்து நாளிலே யாரையும் கண்டிக்க மாட்டார்கள், யாரையும் தண்டிக்க மாட்டார்கள், மன்னித்தே பழகுவார்கள். இந்த நாள்ல என்ன புனிதமான ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்களிலே நாம் இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கடைசி பத்து நாட்களிலே செய்த நல்லறங்களை போன்று நல்லமல்களை போன்று வேறு எந்த நாட்களிலும் செய்ததில்லை என்று அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லக்கூடிய சகாபாக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ரமலான் மாதத்தினுடைய இறுதி பத்து நாட்கள், கடைசி பத்து நாட்கள் நபிகள் நாயகம் அல்லாஹுவின் பக்கம் நெருங்கக்கூடியவர்களாக இபாதத்துகளை, வணக்க வழிபாடுகளை, தான தர்மங்களை, நல்லறங்களை, நல்ல காரியங்களை, நற்காரியங்களை இந்த கடைசி பத்து நாட்களிலே அதிகம் அதிகம் நபிகள் நாயகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை ஹதீஸ் ஷரீஃபிலே நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே அப்படிப்பட்ட அல்லாஹ்வினுடைய அருளை நமக்கு தரக்கூடிய ரமலான் மாதம் புனிதமானது என்று சொன்னால், அந்த ரமலானில் புனிதமான நாட்களை நமக்கு தரக்கூடிய பத்து நாள் என்பது இந்த ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள் தான். ரமலான் மாதத்தினுடைய மொத்த புனிதத்துவத்தையும் உள்ளடக்கிய, ரமலான் மாதத்தினுடைய அத்துணை நன்மைகளையும் உள்ளார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நாட்கள் இருக்கின்றது என்று சொன்னால் அது ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. மாதங்களிலே சிறப்பானது ரமலான் மாதம் என்று இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களும் முஸ்லிம்களும் நாம் அதை கொண்டாடி வருகின்றோம். பன்னிரண்டு மாதங்கள் இருந்தாலும் அந்த மாதங்களிலே சிறப்பானது ரமலான் மாதம் என்று கொண்டாடி வருவதை, சிறப்பாக அதை கண்ணியப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. மாதங்களிலே சிறந்தது ரமலான் மாதம். நாட்களிலே சிறந்தது வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே மிகவும் சிறப்பான நாள், மிகவும் அல்லாஹுவிற்கு பிடித்தமான நாள் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள். அல்லாஹுவிற்கு விருப்பமான பிடித்தமான நாள் என்று நாட்களிலே சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள். மாதங்களிலே சிறந்தது ரமலான் மாதம், நாட்களிலே சிறந்தது வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள். அதே போன்று பள்ளிவாசல்களிலே சிறந்தது அல்லாஹ்வுடைய வீட்டிலே, இறை இல்லத்திலே, மஸ்ஜிதுகளிலே சிறந்த பள்ளிவாசல் கஅபத்துல்லா. உலகத்திலே எத்தனையோ பள்ளிவாசல்கள் இருந்தாலும், எத்தனையோ இறை ஆலயங்கள் இருந்தாலும், அல்லாஹ்வுடைய இறை ஆலயங்களிலே முதல் இறை ஆலயமாக, முதல் பள்ளிவாசலாக கட்டப்பட்ட கஅபத்துல்லா என்பது சிறப்பான பள்ளிவாசல். உலகத்திலேயே உயர்ந்த பள்ளிவாசல் கஅபத்துல்லா தான். மாதங்களிலே சிறந்தது ரமலான், நாட்களிலே சிறந்தது வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள். அதே போன்று பள்ளிவாசல்களிலே இறை இல்லங்களிலே சிறந்தது கஅபத்துல்லா. அல்லாஹ்வுடைய இறை ஆலயமாக இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹரம் என்று சொல்லக்கூடிய புனித பள்ளிவாசல் பள்ளிவாசலிலே சிறந்தது. அது மாதிரி இரவுகளிலே சிறந்த இரவு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் இரவாக இருந்து கொண்டே இருக்கிறது. முன்னூத்தி அறுபத்தி ஐந்து இரவை நாம் வாழ்விலே ஒவ்வொரு ஆண்டும் சந்திக்கின்றோம். வாரத்திலே ஏழு இரவுகளை பார்க்கின்றோம். வருடத்திலே முன்னூத்தி அறுபத்தி ஐந்து இரவுகளை பார்க்கின்றோம். அந்த இரவுகளிலே சிறந்த இரவு எதுவென்று சொன்னால் லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஷரீப், அல்லாஹ்வுடைய கலாம் இறக்கி வைக்கப்பட்ட, அல்லாஹ்வுடைய சலாம் என்று சொல்லக்கூடிய சாந்தியும் சமாதானமும் இறங்கக்கூடிய, மலக்குமார்கள் பூமியிலே வந்து கால் பதிக்க கூட இடமில்லாத அளவு பூமியை நிரப்பக்கூடிய அளவு இருக்கக்கூடிய அந்த இரவுதான் இரவுகளிலே சிறந்த இரவு என்று சொல்லித்தரப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். ஒரு புனிதமான இரவு. அல்லாஹு தாலாவே லைலத்துல் ஹைர் என்று இந்த இரவை பார்த்து சொல்லி காட்டுகின்றான். சிறப்பான இரவு. இந்த இரவை சிறப்பான இரவு என்று ஹதீசுகள் சொல்லித் தருவதோ சஹாபாக்கள் அறிவித்து தருவதோ இல்லை. அல்லாஹுவே இந்த இரவை பார்த்து சிறப்பான இரவு என்று சொல்லிவிட்டான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர். லைலத்துல் கதிர் என்ற மகத்துவம் மிக்க இரவிலே தான் நாம் வேதத்தை திருக்குர்ஆன் ஷரீஃபை இறக்கி வைத்தோம். வமா அத்ராக்கமா லைலத்துல் கதிர். லைலத்துல் கதிர் இரவு என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? லைலத்துல் கதிரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அது ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான இரவுதான் லைலத்துல் கத்ர் இரவு என்று. இந்த ஆயிரம் மாதங்கள் என்று சொல்லும் போது ஆயிரம் மாதங்கள் எண்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு சமமாக கணிக்கப்படுகிறது. ஆயிரம் மாதங்கள் என்று சொன்னால் எண்பத்தி மூணு வருடங்கள் என்று கணக்கிடப்படுகிறது. எண்பத்தி மூணு ஆண்டுகள் ஒரு மனிதன் சுபஹான் அல்லாஹ் சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால், அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் எத்தனை பாக்கியம் கிடைக்குமோ, எண்பத்தி மூணு ஆண்டுகள் ஒரு மனிதன் நின்று வணங்கினால் எத்தனை நன்மைகளை பெற்றுக்கொள்வானோ அத்தகைய நன்மைகளை இந்த ஒரு இரவிலே நின்று வணங்கினால் நமக்கு அல்லாஹு தாலா தருவதாக திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா இந்த இரவினுடைய கண்ணியத்தை பற்றி, பாக்கியத்தை பற்றி சொல்லி காட்டுகின்றான். லைல் என்று சொன்னால் இரவு, லைலா அப்படிங்கிற வார்த்தை, லைல் என்று சொன்னால் இரவு, கதிர் என்று சொன்னால் விதி என்ற அர்த்தம், நிர்ணயிக்கப்படுவது என்ற அர்த்தம். லைலத்துல் கதிர், இந்த இரண்டையும் சேர்த்து விதியின் இரவு என்று அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். இன்னொரு கதிர் என்ற அர்த்தத்தை இமாம்களும் முஃபஸ்ஸிரீன்களும் சொல்லும் போது மகத்துவம், கண்ணியம், மேன்மை என்று இந்த கதிருக்கு அர்த்தம் வைக்கிறார்கள். மகத்துவமிக்க கண்ணியம் வாய்ந்த இரவு என்றும் சொல்லப்படுகிறது, விதியினுடைய இரவு என்றும் சொல்லப்படுகிறது. இன்னொரு வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லும் போது ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம் ஹிய லைலத்தும் முபாரகா, அல்லாஹ்வுடைய பரக்கத்தை தாங்கிய இரவு இந்த இரவு. இந்த இரவிலே அல்லாஹு தஆலா உங்களுடைய விதியை தீர்மானிக்கிறான். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விதிகளை, உங்களுடைய தலை எழுத்துக்களை அல்லாஹு தஆலா இந்த இரவிலே எழுதுவதனால்தான் இந்த இரவிற்கு பெயர் லைலத்துல் கத்ர் என்று அல்லாஹுவே பெயரிட்டு விட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த இரவிலே மனிதர்களாகிய நாம் அல்லாஹுவின் பக்கம் நெருங்கி வர வேண்டும் என்பதற்காகத்தான் எந்த இரவையும் திருக்குர்ஆன் ஷரீஃப் புனிதப்படுத்தி சொல்லவில்லை. ஆனால் இந்த இரவை குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா புனிதப்படுத்தி சொல்லி காட்டுகின்றான் என்று சொன்னால் இந்த இரவினுடைய மகத்துவத்தை, கண்ணியத்தை, மேன்மையை நாம் புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தஆலா இந்த இரவினுடைய சிறப்பை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான். மன் சல்லா சலாத்தன் மன் சல்லா சலாத்தன் பி இஹ்திசாபன் வ ஈமானன், யாராவது நம்பிக்கையின் அடிப்படையிலே நன்மையை எதிர்பார்த்து இந்த இரவிலே ஃபி லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய இந்த இரவிலே அல்லாஹுவை நின்று வணங்கினால், தொழுதால், எந்த இரவிலாவது நாம் தொழாமல் இருந்திருக்கலாம். முன்னூத்தி அறுபத்தி நான்கு நாட்களும் இரவிலே ஒரு நாள் கூட நாம் தொழாமல் இருந்திருக்கலாம். இந்த முன்னூத்தி அறுபத்தி நாலு பள்ளிவாசல் பக்கமே இரவு நேரத்துல நம்ம வந்திருக்க மாட்டோம். இரவு என்று சொன்னால் என்ன? மகரிப் நேரத்தில் ஆரம்பிச்சு மறுநாள் ஃபஜ்ர் தொழுகை வரைக்கும் இரவு.
அப்ப மூன்று தொழுகை இரவு நேரத்திலே இருக்கிறது. மக்ரிப் தொழுகை, இஷா தொழுகை, ஃபஜ்ர் தொழுகை. இந்த மூன்று தொழுகை இரவிலே வருகிறது. இந்த மூன்று தொழுகையை நாம் சில நாட்கள்ல விட்டிருக்கலாம், சில நாட்களிலே தொழாமல் இருந்திருக்கலாம். நீங்க லைலத்துல் கத்ர் இரவுக்கு தராவிக தொழுகிறீங்களோ இல்லையோ, இந்த பத்து நாள்ல நீங்க எடுத்துக்கங்க. இந்த பத்து நாள் இந்த மூணு ஃபர்லான தொழுகையை விடாமல் தொழுக பழகிவிட்டீர்கள் என்று சொன்னால் என்றைக்காவது ஒரு நாள் லைலத்துல் கத்ர் இரவிலே இந்த மூன்று தொழுகையை நீங்கள் நிறைவேற்றி இருப்பீர்கள். இந்த பத்து நாள்ல இந்த இரவு நேரத்திலே வரக்கூடிய இந்த மூணு ஃபர்லான தொழுகையை நாம் மிஸ் பண்ணாம தொழணும். ஆனா இந்த பத்து நாள்ல தான் மகாராஜாவிலும் சீமாட்டியிலும் கூட்டம் இருப்பதை பார்க்கிறோம். இந்த மூணு தொழுகையும் கடை தெருக்களிலே இந்த பத்து நாட்களிலே கழிவதை நாம் பார்க்கின்றோம். இந்த மூணு ஃபர்லான தொழுகையை வேற நாட்கள்ல நீங்க மிஸ் பண்ணிருக்கலாம், தொழாம இருந்திருக்கலாம், லேட்டா தொழுதிருக்கலாம், மறுநாள் காலையில எழுந்திருச்சு தொழுதிருக்கலாம். ஃபஜ்ர் தொழுகையை காலையில எட்டு மணிக்கு தொழுதிருக்கலாம், ஒன்பது மணிக்கு தொழுதிருக்கலாம். ஆனால் லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய இந்த புனிதமான இரவிலே கூட உங்களால் இந்த மூன்று நேர ஃபர்லான தொழுகையை தொழ முடியவில்லை, தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு தரவில்லை என்று சொன்னால் நம்மை காட்டிலும் நஷ்டவாளிகள் யாருமே இல்லை. ரமலான்ல எல்லா நன்மைகளையும் செய்துவிட்டு, நோன்பு வைத்துவிட்டு, அனைத்தையும் செய்துவிட்டு இந்த மூன்று ஃபர்லான தொழுகை நோன்பு நேரத்துல நீங்க தொழ முடியாது. இந்த மூன்று ஃபர்லான தொழுகை தொழும்போது பாருங்க, மகரீப்ல நோன்பு திறந்திருப்பீங்க. அப்ப நோன்புன்னு சொல்லி நீங்க தூங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. மகரீப், இஷா, அதே மாதிரி ஃபஜ்ர், இந்த மூன்று நேரமும் நீங்கள் உணவை உட்கொள்ளக்கூடிய நேரம். நோன்புல நீங்க ரெண்டே ரெண்டு ஃபர்லான தொழுகையை தான் தொழுவீங்க, லுஹரும் அசரும் மட்டும்தான். ஆனா இந்த மூணு ஃபர்லான தொழுகையை நீங்கள் இந்த பத்து நாட்களும் விடாமல் தொழுவதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். இஸ்லாமிய சமூகம் உலகளாவிய அளவிலே இருக்கக்கூடியவர்கள், இமாம் சுதைசி அவர்கள் கூட இந்த பத்து நாட்களிலே நீங்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லும் போது குர்ஆனிலே இருந்து இந்த பத்து நாளிலே ஒரு வசனத்தையாவது ஓதிக்கொள்ளுங்கள், ஒரு வசனத்தையாவது. அப்போ லைலத்துல் கத்ர் இரவிலே நீங்கள் குர்ஆன் ஓதிய நன்மைகளை பெற்றுக் கொள்வீர்கள். ஒரு வசனத்தையாவது. முடியவில்லையா, அல்ஹம்து சூரா எல்லாத்துக்கும் தெரியும், அல்ஹம்து சூரா எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மூணு இந்த பத்து நாள்ல இந்த மூணு தொழுகையை நீங்க தொழுதுட்டீங்கன்னா கண்டிப்பா அல்ஹம்து சூரா ஓதி இருப்பீங்க. அப்ப குர்ஆன் ஓதிய பாக்கியவான்களாக நீங்கள் ஆகி விடுவீர்கள் இந்த பத்து நாளிலே. அதே மாதிரி இந்த பத்து நாள்ல உங்களால் முடிந்த திக்ருகளை செய்து கொள்ளுங்கள். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். திக்ரை தனியாக இருந்து செய்ய முடியவில்லை என்று சொன்னாலும் நான் மூன்று தொழுகை சொன்னேன் அல்லவா, மக்ரிப், இஷா, ஃபஜ்ர், இந்த மூன்று தொழுகை முடிந்ததற்கு அப்புறமா சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூணு தடவை சொல்லிட்டீங்கன்னா லைலத்துல் கத்ர் இரவுல நூறு நூறு தடவை நீங்கள் திக்ர் செய்த நன்மையை அடைந்திருப்பீர்கள். நூறு என்று சொன்னால் எண்பத்தி மூணு ஆண்டை நூறிலே கூட்டி கழித்து நூறிலே பெருக்கி பாருங்கள், எத்தனை லட்சம், எத்தனை கோடி.
எத்தனை கோடிகள் இருக்கும். லைலத்துல் கத்ர் இரவுக்கு என்று நீங்கள் ஒரு நாள் இரவு முழுவதும் கூட விழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த பத்து நாளும் விடாமல் நீங்கள் இந்த நல்லறங்களை செய்துவிட்டால், ஃபர்லான ஃபஜ்ர் தொழுகை, இஷா தொழுகை, மக்ரிப் தொழுகையை நிறைவேற்றிவிட்டால் லைலத்துல் கத்ர் இரவிலே ஃபர்லை தொழுதிருப்பீர்கள். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். பல கோடி முஸ்லிம்கள் இந்த பத்து நாட்களிலே கூட ஃபர்லான தொழுகையை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஃபர்லான தொழுகைக்கு ஏதோ ஒரு காரணம் சொல்லி அந்த தொழுகையை கலா செய்கிறார்கள், தாமதப்படுத்துகிறார்கள் அல்லது தொழாமலே இருக்கிறார்கள். அது நஷ்டத்திலும் நஷ்டம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். மன் ஹுர்ரிம, யாராவது இந்த நாட்களிலே நன்மை பெறுவதிலே இருந்து தங்களை விலக்கிக் கொண்டால், நன்மை செய்வதிலே இருந்து தங்களை தூரமாக்கிக் கொண்டால் அவர் அல்லாஹுவை விட்டும் தூரமாக்கி விட்டார், நன்மையை விட்டும் தூரமாகிவிட்டார், கிடைக்கக்கூடிய பரக்கத்தை விட்டும் தூரமாகிவிட்டார், கிடைக்கக்கூடிய ரஹமத்தை விட்டும் தூரமாக்கிவிட்டார். ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான இரவு என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த சிறப்பை விட்டும் இவர் தூரமாகிவிட்டார், அந்த சிறப்பை விட்டும் இவர் தன்னை விலக்கி வைத்துக் கொண்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எனவே இந்த பத்து நாட்களிலே நீங்கள் ஃபர்லான தொழுகையை விடாதீங்க. லுகர் அசரை கூட லேட்டா தொழுதுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா மக்ரிப், இஷா, ஃபஜ்ரு இந்த மூன்று தொழுகையை அவர் என்ன சொல்றது, நம்ம என்ன கேட்கறது அப்படின்னா நினைச்சீங்கன்னா எனக்கு நஷ்டம் இல்லை. இதுல எனக்கு ஏதாவது நஷ்டம் இருக்க போதா, இல்ல அவங்க சொல்லி இந்த பள்ளிக்கெல்லாம் நம்ம போறதா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எனக்கு எந்த விதமான நஷ்டமும் இல்லை. அல்லாஹுவிற்காக சொல்கின்றோம், எனக்கும் சேர்த்து சொல்கின்றேன், எனக்கு கூட அந்த துர்பாக்கியம் கிடைத்து விடக்கூடாது. இந்த பத்து நாட்களிலே ஃபர்லான தொழுகையை தொழக்கூடிய பாக்கியம் நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு நன்மை அடைந்து கொள்வீர்கள். லைலத்துல் கத்ர் இரவிலே இஷாவை தொழுத நன்மை கிடைக்கும், லைலத்துல் கத்ர் இரவிலே மக்ரிபை தொழுத நன்மை கிடைக்கும், லைலத்துல் கத்ர் இரவிலே நீங்கள் ஃபஜ்ரை தொழுத நன்மை கிடைக்கும். அதனாலதான் அல்லாஹ் தஆலா சொல்றா, இரவுன்னு ஒண்ணு நீங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு நினைச்சுக்காதீங்க. சில பேர் இன்னைக்கு அப்படிதான் நினைச்சிருக்கிறா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு எஞ்சி ஹாப்பி பர்த்டே சொல்றா, அதுக்கெல்லாம் முழிக்கிறான், அதுக்கெல்லாம் விழிக்கிறா. நைட்டு பன்னெண்டு மணிக்கு எழுந்திருச்சு என்ன செய்யறா, தெரிஞ்சவங்களுக்கு போன் போட்டு நல்லா இருக்கியா, உனக்கு பிறந்த நாள் ட்விஸ்ட் வைக்கிறானா, சர்ப்ரைஸ் கொடுக்கிறானா, கிஃப்ட். நைட்டு பன்னெண்டு மணிக்கு இங்க இருந்து அஞ்சு கிலோமீட்டர் இல்ல ஐம்பது கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி போய் பைக்ல போய் தனக்கு தெரிந்தவர்களுக்கு இரவு நேரத்திலே சர்ப்ரைஸ் கொடுக்க தெரிந்த இவருக்கு, ஆனால் லைலத்துல் கத்ர் இரவிலே அல்லாஹ்வை நின்று வணங்குவதற்கு நேரம் இல்லை. இந்த பத்து நாட்கள்ல கூட பர்லான தொழுகையை தொழுவதற்கு முடியவில்லை என்று சொன்னால் நாம் எவ்வளவு பெரிய துர்பாக்கியசாலிகள் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வு தரப்பட்டிருக்கும் காலமெல்லாம், உங்களுக்கு அல்லாஹு தஆலாவால் உயிர் வழங்கப்பட்டிருக்கும் காலமெல்லாம் நீங்கள் நினைவிலே கொள்ளுங்கள். வருடந்தோறும் ரமலான் மாதம் வருகிறது, கடைசி பத்து நாள் வருகிறது. அந்த கடைசி பத்து நாட்களிலே குறிப்பாக இரவு நேரத்திலே உள்ள பர்லான எந்த தொழுகையும் நான் மிஸ் பண்ணவே மாட்டேன்.
மிஸ் பண்றது ஒண்ணு இருக்கு, ஜமாத்தை மிஸ் பண்றது ஒண்ணு இருக்கு. மக்ரிப் தொழுகைக்கு நான் வீட்டுல தொழுதுக்கிறேன், இஷாவை வீட்டுல தொழுதுக்கிறேன், நான் தனியா தொழுதுக்கிறேன், ஃபஜ்ர் தொழுகைய சகர் வச்சுட்டேன், கொஞ்சம் ஹெவியான சாப்பாடு, எழுந்திருச்சு என்ன செய்ய முடியல, நடக்க முடியல. இந்த பத்து நாளும் கொஞ்சம் ஹெவியான சாப்பாடு தான். எல்லா ஊர்லயுமே எல்லா சகருடைய ஃப்ரீ சகர் சாப்பாட்டுலயுமே ஹெவியான சாப்பாடு தான். அவங்க நன்மையை நாடி கொடுக்கிறார்கள், நாம் நன்மையை இழந்து கொண்டே இருக்கின்றோம். அவர்கள் நன்மையை நாடி சாப்பாடு கொடுக்கிறார்கள், நாம் நன்மையை இழந்து கொண்டே இருக்கின்றோம். சாப்பிடுகிறோம் அல்லது எங்கோ போகின்றோம், போன இடத்துல ஃபஜ்ரை மிஸ் பண்ணிடுறோம், பேசிக்கிட்டே இருக்கிறோம், ஃபஜ்ர் தொழுகை தவற விட்டு விடுகின்றோம். இந்த பத்து நாளிலே ஒரு நாள் கூட ஃபர்லான ஃபஜ்ர் தொழுகையை நீங்கள் தவற விடக்கூடாது. நபிகள் நாயகம் சொன்னாங்க ஒரு ஹதீஸ், நான் தினந்தோறும் இந்த பள்ளியிலே சொல்வது வழக்கம். தினந்தோறும் இந்த பள்ளியில ஃபஜ்ர் தொழுகை முடித்து விட்டு சொல்லக்கூடிய வழக்கம். யாராவது இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழுகிறாரோ, அதே போன்று ஃபஜ்ர் தொழுகையும் யார் ஜமாத்தோடு தொழுகிறாரோ, இந்த ரெண்டு தொழுகையும் ஜமாத்தோடு தொழுதா என்னங்க நன்மை கிடைக்கும்? என்ன நன்மை கிடைக்கும்? யாருக்கா தெரியுமா? என்ன நன்மை கிடைக்கும் சொல்லுங்க பாப்போம். இஷாவை ஃபஜ்ர் ஜமாத்தோடி தொழுதவருக்கு பாதி இரவு நின்று வணங்கிய நன்மை. ஃபஜ்ர் தொழுகைய ஜமாத்தோடி தொழுதவருக்கு மீதி பாதி இரவு நின்று வணங்கிய நன்மை. இந்த ரெண்டு தொழுகையும் ஜமாத்தோடி தொழுதுட்டா நீங்க எவ்வளவு தொழுத நன்மை கிடைக்கும்? முழு இரவும் நின்று வணங்கிய நன்மை. எட்டு வேண்டாம், பன்னெண்டு வேண்டாம், இருபது வேண்டாம், நாலு பிளஸ் ரெண்டு ஆறே ரக்காத்து மட்டும் தொழுங்க போதும். நாலு பிளஸ் ரெண்டு ஆறே ரக்காத்து மட்டும் தொழுங்க. அந்த ஆறு சுன்னத்து இல்ல, அந்த ஆறு என்னது? இஷா ஃபர்லு நான்கு ரக்காத், ஃபஜ்ர் ஃபர்லு ரெண்டு ரக்காத். இந்த ஆறு ரக்காத்தை நீங்கள் தொழுதால், இந்த பத்து நாளும் நீங்கள் தொடர்படியாக தொழுதால் என்ன நன்மை கிடைக்கிறது? இரவெல்லாம் நின்று வணங்கிய நன்மை கிடைக்கிறது. இரவெல்லாம் நின்று வணங்கிய நன்மை கிடைக்கிறது. இந்த பத்து நாளிலும் இந்த ஃபர்லான தொழுகை விட்டுவிட்டோம் என்று சொன்னால், அல்லது ஏதோ காரணம் நாம் சொல்லிவிட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ் நமக்கு அந்த நன்மையை நாடவில்லை என்ற அர்த்தம். அல்லாஹ் நமக்கு அந்த நன்மையை நாடவில்லை என்ற அர்த்தம். எல்லாத்துக்கும் டோக்கன் கொடுக்கறாங்க, எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க, எல்லாத்துக்கும் ஐயா ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க, எல்லாத்துக்கும் டென் தௌசண்ட் கொடுக்கறாங்க. பொங்கல் பரிசா நமக்கு மட்டும் டோக்கன் வராட்டா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. நமக்கு மட்டும் டோக்கன் தரல, எல்லா வீட்டுக்கும் கொடுத்துட்டு போறாங்க. பாய் உங்களுக்கு மட்டும் டோக்கன் வரல பாய், உங்களுக்கு மட்டும் என்ன வரல, டோக்கன் வரல பாய். நம்ம எவ்வளவு சண்டை போடுவோம் சொசைட்டில போய், ரேஷன் கடையில போய், அது எப்படி என் கார்டுக்கு மட்டும் அலோ பண்ணல, என் கார்டுக்கு மட்டும் தரலன்னு கேட்போமா இல்லையா? என்னைக்காவது ஃபஜ்ர் மிஸ் ஆயிட்டு, இஷா மிஸ் ஆயிட்டு, இஷா தொழுகை வரல, ஃபஜ்ர் தொழுகை வரல, நாம் என்றைக்காவது வீட்டிலே சத்தமிட்டு இருக்கிறோமா? என்னை ஏன் எழுப்பிவிடாம இருந்துட்ட, என்னை ஏன் தூங்க விட்டுட்ட, என்னைக்காவது கேட்டிருக்கோமா? இந்த இரு தொழுகையை இந்த பத்து நாட்கள் தவற விடாதீர்கள். இந்த இரு தொழுகையை இந்த பத்து நாட்களிலே தவற விடாதீர்கள். தனியாக தொழுவதல்ல, வீட்டிலே தொழுவதல்ல, ஜமாத்தோடி வாருங்கள். இருபத்தேழு மடங்கு நன்மை கிடைக்கும். எத்தனை மடங்கு? எண்பத்தி மூணு ஆண்டு ஒரு நன்மை, இருபத்தி ஏழு மடங்கு ஒரு நன்மை. எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா உங்களை விட பாக்கியவான் யாருமே கிடையாது.
உங்களை விட பாக்கியவான் யாருமே கிடையாது. இதெல்லாம் தெரியாம இன்னைக்கு நம்ம இந்த பத்து நாளும் என்ன ட்ரெஸ் எடுக்கலாம், என்ன சாப்பாடு, இல்ல என்ன மாதிரியான பெருநாளை கொண்டாடலாம், இதுலயே கழித்து விட்டதே நம்முடைய வாழ்வு. லைலத்துல் கத்ர் இரவை தவற விட்டுக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ர் இரவை சொல்லாம விட்டுட்டா. ஏன் சொல்லாம விட்டா? அதுல ஒரு நன்மை கூட இருக்கலாம். உங்களை நல்லறத்தின் பக்கம் பத்து நாளும் அழைப்பதற்காக கூட இருக்கலாம். ஒரு நாள் அல்லாஹ் சொல்லியிருந்தா என்ன இருக்கும்? ரமலான் முப்பது நாளும் தராவிக்கு நடந்தே இருக்காது. முப்பது நாளும் தராவிக்கு நடந்தே இருக்காது. லைலத்துல் கத்ர் இரவுக்கு மட்டும் போப்பா, முடிஞ்சிச்சு எண்பத்தி மூணு வருஷம், இனிமேல் அடுத்த வருஷம் போக வேண்டாம், எந்த வருஷம் போக வேண்டாம், ஆயில்ல ஒரு நாள் மட்டும் போதும், எண்பத்தி மூணு வருஷம் முடிஞ்சாச்சு சொல்லியிருந்தா ஆயிருக்குமா இல்லையா? பேசியிருப்பாங்களா இல்லையா? அதை சொல்லாமல் மறைத்ததின் நோக்கம் இதுதான். எல்லா நாளும் அவன் என்னை நினைக்கட்டுமே. சில பேர் இந்த கூலி கொடுக்கறதுக்கோ இல்ல எதாவது செய்யறதுக்கோ கொஞ்சம் வச்சுட்டு கொடுப்பாங்க, அப்பதான் அடுத்த நாள் அவன் என்ன செய்வா வருவாங்கிறதுக்கு. அது மாதிரி அல்லாஹ் விட்டு வைத்திருக்கிறார். இதை மட்டும் சொல்லி இருந்தால் அன்னைக்கு மட்டும் தொழுதுட்டு எல்லாருமே பள்ளிவாசல் பக்கம் வராமல் இருந்திருப்பார்கள். அல்லாஹ் செய்ததிலே ஒரு நல்லறம் கூட இருக்கலாம். அது சண்டை வந்து விட்டது, பிரச்சனை நடந்தது, நபிகள் நாயகத்திற்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே மறந்து விட்டார்கள். இதெல்லாம் காரணம். இதெல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்திய காரணம். அல்லாஹ் ஏன் ஏற்படுத்தினான்? நீங்கள் எல்லா நாளும் அல்லாஹின் பக்கம் வர வேண்டும் என்பதற்காக, நீங்கள் எல்லா நாளும் இறைவனின் பக்கம் நெருங்கி வர வேண்டும் என்பதற்காக. எனவே லைலத்துல் கத்ர் இரவு என்பது இந்த பத்து நாட்கள் இன்னையிலிருந்து ஆரம்பிக்குது. இன்னையில இருந்து ஒரு பத்து நாள். இந்த பத்து நாளுக்கு அப்புறம் நமக்கு நோன்பு கஞ்சி கிடைக்காது. பத்து நாளுக்கு அப்புறம் இஃப்தார் வடைகள் இருக்காது. வடைக்கடைகள் வடை கடைகள் எல்லாம் க்ளோஸ் பண்ணப்படும், எடுக்கப்படும், எல்லாம் எடுக்கப்படும். வடை கடைகள் மட்டுமல்ல, நோன்பு கஞ்சிகள் மட்டுமல்ல, நன்மையும் சேர்ந்து எடுக்கப்பட்டுவிடும். நன்மைகள் சேர்ந்து எடுக்கப்பட்டு விடும். நாம் நினைக்கிறோம் பத்து நாள் நல்ல முப்பது நாளும் வடை பக்கத்திலே கிடைச்சிச்ச, முப்பது நாளும் நோன்பு கஞ்சி பக்கத்திலே கிடைச்சிச்ச, இப்பெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு நாம நினைக்கிறோம். அல்லாஹ் நன்மையும் சேர்த்து எடுத்து விடுவான். அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு தொழுதாலும் சரிதான், அந்த தொழுத நன்மை மட்டும்தான் கிடைக்கும். எண்பத்தி மூணு வருஷம் நன்மையெல்லாம் கிடைக்காது. அடுத்த வருஷம் இருப்போமா இல்லையா, இங்க இருப்போமா எங்க இருப்போம், அல்லது அல்லாஹு தஆலா பார்க்கின்றோம். நாம் நினைத்து பார்க்காத நமக்கு தேவை என்ற ஆட்கள் எல்லாம், இவர் நம்ம கூடவே இருக்கணும்னு நினைத்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு நம்மோடு இல்லை. நம்மோடு இருக்க வேண்டும், நம் பக்கத்திலே இருக்க வேண்டும், என் கைகளை இவர் பிடித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்த ஆட்கள் எல்லாம் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள்? சொல்ல முடியவில்லை. கணவன் மனைவியை பற்றி சொல்ல முடியவில்லை, மனைவி கணவனை பற்றி சொல்ல முடியவில்லை, பெற்றெடுத்த பெற்றோர்கள் பிள்ளைகளை பற்றி சொல்ல முடியவில்லை. ஃபஜ்ருக்கு தொலை போன ஆளுதா வீட்டுக்கு திரும்பலங்க திருநெல்வேலியில. ஃபஜ்ருக்கு தொலை போன ஆளுதா வீட்டுக்கு திரும்ப வரல திருநெல்வேலியில. நடந்துச்சா இல்லையா? தமிழகமே கொந்தளித்தது, தமிழகமே கொந்தளித்தது. அவர் எவ்வளவு பெரிய இபாதத்தனாலே பள்ளிவாசலுக்கே முத்தவள்ளி, பாதுகாப்பு இல்லை.
பள்ளிவாசலுக்கு முத்தவல்லி, பாதுகாப்பில்லை, சொத்துக்கு அதிபதிதான். தஞ்சாவூர் போன்ற மாநகராட்சி, பழைய காலத்து மாநகராட்சி திருநெல்வேலியிலே பல்லாயிரக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதிதான். பஜருக்கு போனாரு, பைக்கில் வந்தாரு, ஆளை காணல. வீட்டுக்காரங்களுக்கே, வீட்டுல உள்ளவங்களுக்கே ரொம்ப நேரம் கழிச்சு தான் தெரிஞ்சிச்சு, அத்தா எங்கேயோ போயிருப்பாங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. அத்தா எங்கேயோ போயிருப்பாங்க, வருவாங்க, ஏதோ பள்ளிவாசல் வேலையா அங்க எங்க இருப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. நியூஸ்ல பார்த்ததுக்கு அப்புறம் தான் திருநெல்வேலியிலே ரோட்டிலே ஜமாத்து தலைவர் டேஸ் பாருங்க என்னாச்சு நிலைமை. இப்போ அடுத்த ஆண்டு இல்லை, இப்போதே இல்லை, அவருக்கு லைலத்துல் கத்ர் கிடைக்கல. அவருக்கு என்ன கிடைக்கல? அவர் எதையோ இழந்து விட்டார். அவர் தேடிய சொத்து கிடைக்கவில்லை, அவர் தேடி வைத்த சொத்து அவருக்கு பலனிக்கவில்லை, ஏதோ கிடைக்கவில்லை என்பதெல்லாம் அப்புறம். இந்த ஆண்டு லைலத்துல் கத்ர் அவருக்கு கிடைக்கலையேங்க. என்னவெல்லாமோ சொல்கிறார்கள். இந்த ஆண்டு லைலத்துல் கத்ர் இரவை அவர் மிஸ் பண்ணி விட்டார். போன வருஷம் வரைக்கும் இருந்தார், அவர் நன்மை செய்தாரா இல்லையா என்றெல்லாம் தெரியவில்லை. எனவே நினைத்து பாருங்கள், யார் யாரோடு இருப்பார், நம்மோடு இருப்பார்களா இல்லையா, அதுவெல்லாம் அப்புறம். இவர் அப்படி, இவர் இப்படி, அது அப்படி, இது இப்படி என்பதெல்லாம் அப்புறம். இந்த பத்து நாட்கள் அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. இந்த பத்து நாள்ல அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. எதுவுமே தேவையில்லை, எந்த எண்ணமுமே தேவையில்லை. அதனால்தான் அரபு நாடுகள் போன்ற அரபு கன்ட்ரிகள் எல்லாம் இந்த பத்து நாள் யார் மீதும் கோவப்பட மாட்டாங்க. பெரிய பெரிய முதலாளி யார் மீதும் கோவப்பட மாட்டார். விடா போட்டோம், இந்த பத்து நாள் விடு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவ்வளோ கண்டிக்க தெரிந்த அரபிகள் கூட இந்த பத்து நாளிலே யாரையும் கண்டிக்க மாட்டார்கள், யாரையும் தண்டிக்க மாட்டார்கள், மன்னித்தே பழகுவார்கள். இந்த நாள்ல என்ன? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்து.